Hi my families, இதுதான் அத்தை வீடு வாசல். அப்படியே ரோடை கிராஸ் பண்ணோம் அப்படின்னா அங்கே டேமு. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். இங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். இப்போ சம்மர்னால தண்ணி இல்லை. தண்ணி இருக்கிற இடத்துக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். காலையிலேயே கிளம்பிட்டோம். போயிட்டு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஜாலியாக விளாடிட்டு அப்படியே வெயில் வேறு வர ஆரம்பிச்சிருச்சு. சரி கொஞ்ச நேரம் மட்டும் விளாடிட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோம். வீட்டுக்கு வந்ததும் சரி மிஷின் வேறு ரிப்பேராக இருக்குது, வாங்க கையில் துவைப்போன்னு சொல்லிவிட்டு அம்மா எல்லா துணியும் கட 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 கடன்னு துவைச்சி போட்டாங்க. அதுக்குள்ளே மாமாவும் மாமா பையனும் மரம் ஒன்று சாய்ச்சி அதை வெட்டி விறகுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அறுத்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு வேறு அவங்க ரெண்டு பேரும் ஹெல்ப்பர்ஸ். அறுத்து எல்லாத்தையும் இந்த பக்கம் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் மதியானம் லன்ச்சு ரெடி ஆகிட்டு இருக்குது. மீன் ரெடி ஆகிட்டே இருக்குது. போட்டு மசாலாலாம் தடவி கொண்டு போய் வெயிலில் வச்சு பொரிச்சிட்ருக்காங்க. மீன் குழம்பு, சிக்கன் ஃப்ரை, ரசம், மீன் இதான் மதியானம் லன்ச். எல்லாம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலமாக தோட்டத்துக்கு போயிட்டு அங்கேருந்து வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி எல்லாம் பறிச்சுட்டு ஈவினிங் மேலே மலைக்கு போனோம். அப்போ போகும்போது வழியில் காட்டெருமை பார்த்தோம். இதுதான் மலையோட நைட் வியூ. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது இந்த ரோட்டில் வரத்துக்கு. அப்புறம் நைட்டெல்லாம் மலையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் விளையாடிட்டு இருந்தோம். நீங்கள் யாராவது இந்த கேம் விளையாடி இருக்கீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tata, bye bye. Day three என்ன பண்ணோன்றதை நாளைக்கு விளாகில் பார்க்கலாம். பாய்.